வணக்கம். மீண்டும் ஒரு முறை அன்பே அகிலம் அருள்வாக்கு சித்தர் பீடத்திலிருந்து திருமுருக அடிகளார் பேசுகிறேன். வேண்டுவதும் வேண்டாததும் வேந்தருக்கு புரிந்துவிட்டால் வேதனைகள் வேறு இன்றி வெகுஜனங்கள் வாழ்ந்திருக்கும். இது வள்ளுவர் எழுதிய திருக்குறள் இல்லை, நமக்காக நாமே எழுதிய ஒரு பொதுக்குறள் தான். இந்த குறளுக்கு பெரிதாக விளக்க உரையெல்லாம் தேவையில்லை. எல்லோருக்கும் எளிய முறையில் புரிவதாக தான் எழுதியிருக்கிறேன். மன்னர் எவ்வழியோ மக்களும் அவ்வழிதான். இது அந்த காலம். மக்கள் எவ்வழியோ மன்னரும் அவ்வழிதான். இது இந்த காலம். மன்னரும் மக்களும் சரியில்லாமல் போனதுதான் இந்த பூமிக்கு மோசமான காலம். மறுபடியும் அந்த குறளை கூறுகிறேன். வேண்டுவதும் வேண்டாததும் வேந்தருக்கு புரிந்துவிட்டால் வேதனைகள் வேறு இன்றி வெகு ஜனங்கள் வாழ்ந்திருக்கும். மனம் பணம் ஒரு காகிதம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காகிதம் ஒரு மரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பணம் ஒரு பவித்திரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பணம் ஒரு பண்டமாற்று வேலைக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பணத்தை பதுக்குபவனும் செம்மரக்கட்டைகளை பதுக்குபவனும் ஒரே குற்றவாளிகள் தானே. இப்படி ஒரு கேடுகெட்ட பிள்ளைக்கு பால் வார்த்து வந்தேனே என்று வேதனைப்பட்ட பெண் ஒருத்தி தனது மார்பை அறுத்தெறிந்து அரித்தெறிந்த வீரமிக்க மாதர்குல பெண் இனத்திற்கு தான் என்ன ஒரு சாபக்கேடு நடந்து கொண்டிருக்கிறது நாட்டில். மரங்களும் செடிகளும் கொடிகளும் வேளாண்மையும் பூத்து குலுங்கிய பூமி எங்கும் தற்பொழுது வன்முறைகளும் காம களியாட்டங்களும் கொலை கொள்ளை போட்டி பொறாமை கேளிக்கை கூடாரங்களும் ஆபாச அலைவரிசையும் வயது வரம்பின்றி கிடைக்கும் போதை வஸ்துக்களும் தறிகெட்டு தாறுமாறாக ஓடும் வாகனங்களும் ஐநூறு ஆயிரம் கடனுக்கு திருட்டுக்கும் அளவற்ற தண்டனைகளும், ஐநூறு ஆயிரம் கோடி கடனுக்கும் கொள்ளைக்கும் மன்னிப்பும் மறுபரிசீலனையும். ஒருமித்த கருத்துக்களை ஓரங்கட்டுபவர்களே, ஓலை குடிசைக்குள்ளும் பிச்சை எடுப்பவர்களே, எழுதப்பட்ட சட்டங்கள் மட்டுமே இறுதியான தீர்ப்பு என்று இருமாப்பு கொள்ளாதீர்கள். இயற்கையின் தீர்ப்பை தாங்கிக் கொள்ளும் சக்தி கிடைத்தால் தேடிக்கொள்ளுங்கள். அதுவரையில் எல்லோரும் ஆடிக்கொள்ளுங்கள். சமுதாய சீர்திருத்த பணிக்காக, சமுதாய சீரழிவின் சிந்தனைக்காக இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். அனைவரும் அனைவருக்கும் பகிருங்கள். அன்பு என்றால் என்னவென்று, ஆனந்தம் என்றால் என்னவென்று, அறிவு என்றால் என்னவென்று, ஆடம்பரம் என்றால் என்னவென்று, அழகு என்றால் என்னவென்று, வாழும் கலை என்னவென்றால் என்னவென்று எல்லோரும் அறியும் வண்ணம் இதை அனைவருக்கும் பகிர்ந்தீர்கள். மீண்டும் இந்த காணொளி தொடரும். நன்றி, வணக்கம்.